லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தென்னாப்பிரிக்காவில் உள்ள தீவு நாடு Fiji. இங்குள்ள மக்கள் தொகையில் 40% பேர் இந்திய வம்சாவளியினர். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழகத்திலிருந்து பலர் இங்கு வேலைக்காக அழைத்து வரப்பட்டனர். இப்போது அவர்களின் வம்சாவளியினர் Fiji தீவில் வசிக்கின்றனர். தமிழர்களாக இருந்தாலும் இங்கே பலருக்கு தமிழ் பேச தெரியாது. ஆனால் தமிழ் பயன்பாடு, சடங்குகள், பழக்க வழக்கங்களை இன்னும் விடாமல் கடைபிடித்து வருகின்றனர். தீமிதி விழா நடக்கிறது. தை மாதம் காவடி திருவிழாவும் நடந்து வருகிறது. கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஆண்டுதோறும் தொடர்கிறது. தலைநகரம் சுவாவில் ஒரு மாரியம்மன் கோயிலும் உள்ளது. இத்தனை இருந்தும் தமிழர்கள் தமிழ் பேச தெரியாமல் இருப்பது குறித்து இந்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது. Fiji யில் 80 ஆண்டுகளுக்கு முன் நின்று போன தமிழ் வகுப்புகளை மீண்டும் துவங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த விவகாரத்தை கையில் எடுத்தார். Fiji யில் தமிழ் வகுப்புகள் மீண்டும் தொடங்க ஆதரவளிக்க இந்திய அரசு முடிவு செய்தது. இந்தியாவிலிருந்து 2 தமிழ் ஆசிரியர்களுக்கு ஊதியமளித்து Fiji யில் பணியமர்த்தவும் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்திய அரசின் இந்த முயற்சியால் Fiji யில் மறைந்து போனதாக கருதப்பட்ட தமிழ் மொழி மீண்டும் மலர துவங்கியுள்ளது. இந்த தமிழ் கற்பித்தல் திட்டத்தை Fiji நாட்டு அரசின் கல்வி அமைச்சகம் துவங்கியுள்ளது. இனி Fiji யின் ராகிராக்கியில் உள்ள பினாங்கு ஐக்கிய சங்கம் பள்ளியில் தமிழ் வகுப்புகள் நடைபெறும். இதற்கான துவக்க விழா பினாங்கு ஐக்கிய சங்கத்தின் பள்ளியில் நவம்பர் 27 நடைபெற்றது. இந்திய தூதரக ஆணையர் கார்த்திகேயன் வகுப்புகளை துவக்கி வைத்தார். தமிழ் மொழி திட்டத்தால் இந்தியாவுக்கும் Fiji க்கும் இடையிலான பந்தம் மேலும் வலுவடையும் என்றும் அவர் கூறினார். தமிழ் மொழி மற்றும் திருக்குறளை உலகளவில் கொண்டு செல்லும் பிரதமர் Modi யின் முயற்சியின் ஒரு பகுதியாக Fiji யில் தமிழ் மொழி திட்டத்துக்கு இந்திய அரசு நிதி உதவி செய்துள்ளது. இது Fiji யில் குடியேறிய தமிழ் மக்களுக்கு செழுமையான தமிழ் பாரம்பரியத்தை பாதுகாக்க உதவும் என தமிழக கவர்னர் ரவியும் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.